ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியா மேலே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கோவத்தையுமே வந்து நெட் ப்ராக்டிஸில் அவரையே வந்து பால் போட சொல்லி rohit sharma வந்து காமிச்சிருக்காருங்க. இந்த ஐபிஎல் சீசன் செம எதிர்பார்ப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஒரு புறம் வந்து rohit sharmaவை கேப்டன் பொறுப்புலேருந்து தூக்கியிருக்காங்க, இன்னொரு புறம் சிஎஸ்கேல தோனி அவராக கேப்டன் பொறுப்புலேருந்து விலகியிருக்காரு. ரெண்டு பெரிய ஜாம்பவான்கள் வந்து கேப்டனாக வந்து இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தோனி வந்து இம்பாக்ட் பிளேயராக வந்து பல போட்டிகள் ஆட போகிறார் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்துட்டு இருக்கு. இன்னொரு புறம் hardik pandyaவும் rohit sharmaவை இம்பாக்ட் பிளேயராக பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா அவரை பெவிலியன்லேயே உட்கார வச்சுட்டா, பேட்டிங் மட்டும் கொடுத்துட்டு உட்கார வச்சுட்டா பாண்டியா ஃப்ரீயாக கேப்டன்சி வந்து பண்ணலாம், ரோஹித்துக்கு பதிலாக ஒரு பவுலர் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கில் மும்பையும் வந்திருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் தான் அப்படி பேட்டிங்லேயும் சொதப்பினா ரோஹித்தை தூக்குவதற்கான வாய்ப்பும் வந்திருக்கு. ஸோ அதற்கு வந்து இடம் கொடுக்காம வலைப்பயிற்சியில் பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்து ஆடி இருக்கார் rohit sharma. அதுலேயும் வந்து hardik pandya வந்து பால் போட சொல்லி அவருடைய பந்தில் அடுத்தடுத்து 4 6ன்னு பிரித்து மேய்ஞ்சிருக்காரு. இதன் மூலமாக rohit sharma திரும்ப நான் ஃபார்மில் தான் வந்திருக்கேன், நீ என்ன பண்ணாலும் என்னை தூக்க முடியாது அப்படின்னு பாண்டியாவுக்கும் சரி மும்பை மேனேஜ்மெண்ட்டுக்கும் வந்து ஒரு ரிப்ளை கொடுக்குற மாதிரி நெட் ப்ராக்டிஸில் அவருடைய பேட்டிங் வந்து இருந்திருக்கும். நன்றி.